நிலா ராகவ் கிட்ட சொன்ன உடனேயே ராகவ் அப்படியே ரொம்ப அமைதியாயிட்டு தான் போன்ல ஸ்டேட்டஸா வச்சிருந்த எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுறாரு. சோழன் வருத்தத்தோட வீட்டுல இருந்துட்டு அந்த ஸ்டேட்டஸ பாக்கும்போது, அட என்ன எடுத்துட்டான் போல இருக்கு, ஒருவேளை நிலா போய் ஏதாவது திட்டிருப்பாங்களோ, நல்லா திட்டட்டும், என் கிட்டே வந்து என் கண்ணு முன்னாடி என் பொண்டாட்டிய பத்தி அவன் ஆளுன்னு சொல்றான், எவ்வளவு வலிச்சிருக்கும் எனக்கு அப்படின்னு சோழன் தனக்கு தானா பேசிக்கிறான். ராகவ் வெளியில ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா தான் கார் எடுத்துட்டு கிளம்புறாரு. அப்பன்னு பார்த்து நடு வழியில கார் ஸ்டக் ஆகி நின்னுடுது. இப்ப என்ன பண்றது, ஒரு கேப் புக் பண்ணி கிளம்புவோம் அப்படின்னு ராகவ் கேப் புக் பண்றாரு. பார்த்தா வந்து நிக்கிறது சோழன். ராகவ் சோழனை அப்படியே முறைச்சு பார்த்துட்டு, நீங்களா உங்க காரையா நான் புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ரொம்ப அமைதியா ஏறி உட்கார்றாரு. வாட்ச வாட்ச வேற பாக்குறாரு. ச்சே, போயும் போயும் இவன் காரவா புக் பண்ண அப்படின்னு தனக்கு தானே முணங்கிக்கிட்டு கார்ல ஏறி டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ராகவ்க்கு மனசே கேட்கல. நிலா மாதிரி ஒரு நல்ல பொண்ணுக்கு இந்த டிரைவர் புருஷனா, என்னால இதை ஒத்துக்கவே முடியலையே அப்படின்னு கோவத்தோட ஒரு கட்டத்துல ராகவ் வாயை திறந்து கேட்கவே ஆரம்பிச்சிடறாரு. ஏன் சோழன், நான் ஒண்ணு கேக்குறேன், தப்பா நினைக்காதீங்க, நிலாவும் நீங்களும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு ராகவ் கேட்ட உடனேயே சோழன் படக்குன்னு வண்டியை நிறுத்துறாரு. அப்படியே பின் சீட்டை திரும்பி பார்த்து, என்ன சார் கேட்டீங்க? இல்ல நிலாக்கும் உங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டேன் அப்படின்னு கோவத்தோட ராகவ் கேட்கும்போது, உங்களுக்கு எப்படி தெரியும், யார் சொன்னாங்க? நிலாவே சொன்னாங்க. என்ன சார் சொல்றீங்க, நிலா சொன்னாங்களா? ஆமா, நிலா தான் சொன்னாங்க. நான் இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் வச்சதெல்லாம் தப்பு, சோழனுக்கு எனக்கும் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு வந்து கேட்டாங்க. அப்பதான் உங்களுக்கும் அவங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்க அவங்களோட ஹஸ்பண்ட்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க? அவங்களே சொல்லிட்டாங்களா? ஆமா சார், நான் தான் நிலாவோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டு மறுபடி வண்டியை ஸ்டார்ட் பண்றாரு. ராகவ் நான் இங்க இறங்கிக்கிறேன் அப்படின்னு இறங்கின உடனேயே சோழன் கார்ல இருந்து இறங்கி அப்படியே சந்தோஷத்துல குதிக்கிறாரு. ஆ ஊன்னு கத்திக்கிட்டு இருக்காரு. இத ராகவ் திரும்பி பாக்குறாரு. என்ன இது, இவன் என்னமோ புதுசா இந்த விஷயத்த கேள்விப்படுற மாதிரி சந்தோஷப்படுறானே அப்படின்னு ராகவ் திரும்பி பார்த்துட்டு திரும்பவும் வேகமா வர்றாரு. சோழன், எனக்கு ஒண்ணு புரியல, நீங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான், இந்த விஷயம் உங்களுக்கு முன்னாடியே தெரியும் தானே, அப்புறம் என்ன என்னமோ புதுசா கேட்ட மாதிரி சந்தோஷப்படுறீங்க? யோ, பட்டினியா கிடந்தவனுக்கு பால் சோறு கிடைச்சா மாதிரி அம்புடு சந்தோஷமா இருக்குதியா. நானும் நிலாவும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான், ஆனா என்னை விட்டு போயிடுவாளோன்னு கவலையிலையும் பயத்திலையும் இருந்தேன். இப்போ நீதான் யா சாமி மாதிரி வந்து நிலாவுக்குள்ள இருக்கிற அந்த காதல தூண்டி விட்டுருக்க. நீ மட்டும் குறுக்க வரலேன்னு வச்சுக்கோ, நான் ஒருத்தன் ஹஸ்பண்ட்னு இருக்கிறதையே நிலா மறந்துருப்பா. உண்மையிலே நான் உனக்கு thanks சொல்லணும்யா அப்படின்னு சோழன் சொல்றாங்க. ராகவ், இல்ல எனக்கு ஒன்னும் புரியல அப்படின்னு கேக்கும்போது சோழன், பரவாயில்ல நானே சொல்றேன் அப்படின்னு சோழன் எல்லா கதையும் சொல்றாரு. ராகவுக்கு கேட்க கேட்க அதிர்ச்சியா இருக்கு. என்ன இப்படிலாம் கூட நடக்கும், அப்புறம் டைவர்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ண போறீங்க, அப்புறம் நிலா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு ராகவ் கேக்கும்போது, யோ டைவர்ஸ் பண்ணுனா தானையா, பண்ண மாட்டேன்ல, என் பொண்டாட்டி நிலாவை நான் யாருக்கும் விட்டு தரவே மாட்டேன் அப்படின்னு சோழன் சொல்லும்போது ராகவ் மனசுக்குள்ள யோசிக்கிறாரு, இருடா இரு, கண்டிப்பா உன்கிட்ட இருந்து நிலாவை நான் பிரிச்சு காட்டுறேன். டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் உன் முன்னாடியே நானும் நிலாவும் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறோம், அதுக்கு ஏத்த மாதிரி நிலாவை நான் தயார் பண்றேன் பார் அப்படின்னு ராகவ் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு இருக்காரு. சோழன் அங்க இருந்து கிளம்பிடுறாரு. ராகவும் அவரோட ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் நிலாவை பார்க்கும்போது சாரி எல்லாம் கேக்குறாரு. தெரியாம செஞ்சுட்டேன் சாரி அப்படின்னு நிலா மனசுல இடம் பிடிக்கணும்ன்றதுக்காக எவ்வளவு பவ்யமா நடந்துக்கணுமோ அந்த அளவுக்கு ராகவ் ரொம்ப பவ்யமா நடந்துக்கிறாரு. நிலாவே பார்த்துட்டு, என்ன இது, நாம ராகவ் கிட்ட போய் பேசினது தப்பா போச்சோ, எவ்வளவு ஜென்யூனான ஆளா இருக்காரு அப்படின்னு சொல்லி சோழன் கிட்டே புலம்புறாங்க. ராகவ் ரொம்ப கோவத்தோட திட்டிட்டேன், ரொம்ப ஜென்யூனா நடந்துக்கிறாரு அன்னைக்கு இருந்து இன்ன வரைக்கும். நிலா அவன்கிட்ட ரொம்ப பேசி வச்சுக்காதீங்க, எதுக்கும் கொஞ்சம் எட்டமாவே நில்லுங்க, அவ்வளவு ஒண்ணும் நல்ல ஆள் மாதிரி தெரியல அப்படின்னு சோழன் சொல்றாரு. போங்க சோழன், நானே நீங்க கோச்சிட்டோன்னு நான் கோவத்தோட போய் ராகவ் கிட்ட திட்டிட்டேன், ஆனா திட்டுன்னு அன்னைக்கு இருந்து என் பக்கம் கூட திரும்புறது இல்ல தெரியுமா அப்படின்னு நிலா சொல்றாங்க. சோழன் மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க, என்ன இது, அவன் ரொம்ப நல்லவன் மாதிரி நடந்துகிட்டு நிலாவோட மனசுல இடம் பிடிச்சிருவானோ, என்கிட்ட சவால் விட்டானே அதே மாதிரி செஞ்சு காட்டிடுவானோ அப்படின்னு சோழன் யோசிச்சு பார்த்துட்டு, ஏங்க நீங்க வேணும்னா வேற ஆபீஸ்க்கு போய் சேர்ந்துக்கோங்களேன், நான் வேணும்னா வேற ஆபீஸ்ல எங்கேயாவது வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களான்னு தேடி பார்த்துட்டு சொல்லட்டுமா அப்படின்னு சோழன் கேக்குறாங்க. உடனே நிலா, என்ன சோழன், அதான் ராகவ் என் பக்கமே வர்றதில்லைல. ராகவ் நிலாவோட பேரண்ட் எங்க இருக்காங்க, யார் அவங்கன்னு நெட்ல சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிறாரு. ராகவ் நிலா கிட்டே கேக்குறாரு, ஏங்க உங்க அப்பா மனோகர் குரூப் ஆஃப் கம்பெனிஸா, அவ்வளவு பெரிய பணக்கார வீட்ல இருந்து இந்த வீட்ல வந்து வாழ்றீங்க, நீங்க ரொம்ப நல்லவங்கங்க அப்படின்னு ராகவ் பேசுறாரு. ராகவ் இந்த பக்கம் நிலா கிட்ட ரொம்ப அன்பா பேசிக்கிட்டு அப்படியே அவங்க அப்பாக்கும் நிலாவுக்கும் சோழனுக்கும் டிவோர்ஸ் ஆக போகுது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. நிலா ராகவ் கிட்ட வந்து, நான் இன்னைக்கு வெளியில போனோம், ஆபீஸ்க்கு லீவ் போட்டுக்கிறேன் அப்படின்னு கேக்கும்போது, என்ன நிலா எங்க போறீங்க, நான் வேணா வந்து டிராப் பண்றேன் அப்படின்னு ராகவ் கேக்குறாங்க. இல்ல இல்ல நானே கிளம்புறேன், இன்னைக்கு கோர்ட்ல ஹியரிங் இருக்கு. என்ன நிலா எதுக்காக இப்படி கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருக்கீங்க, அதான் பிடிக்கலன்னு தெரிஞ்சு போச்சுல, ஒரே விஷயத்துல முடிச்சுக்கிற வேண்டியதானே, நான் வேணா டிராப் பண்றேன் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. நிலா எவ்வளவோ மறுத்து பாக்குறாங்க. ராகவ் இல்ல இல்ல எனக்கு அந்த பக்கம் வேலை இருக்கு, நானே டிராப் பண்றேன் அப்படின்னு நிலாவை கூட்டிட்டு போய் கோர்ட்ல டிராப் பண்றாங்க. நிலாவும் நீங்க கிளம்புங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா உள்ள போறாங்க. பார்த்தா நிலாவை பாக்குறதுக்காக மனோகரும் தாசும் வந்து நிக்கிறாங்க. நிலாவுக்கு ஆச்சரியமா இருக்கு. மனோகர் உடனே, வாங்க தம்பி எப்படி இருக்கீங்க? ஏன் நிலா ராகவ் கம்பெனில தான் வேலை பாக்குறியா? ராகவ் எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவரு அப்படின்னு ராகவ் கிட்ட மனோகர் ரொம்ப சகஜமா பேசுறாங்க.
நிலாவுக்கு ஆச்சரியமா இருக்கு. தாசு கேக்குறாரு, என்ன நீ இந்த கோர்ட்டுக்கு வருவேன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்னு நினைச்சியா? ராகவ் தான் எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. நீயும் சோழனும் டைவர்ஸ் பண்ண போறீங்களாம்ல, டைவர்ஸ் பண்ணிட்டு திரும்பவும் அந்த சோழன் வீட்லயே இருக்க போறியா அப்படின்னு தாசு கேக்குறாங்க. நிலாவுக்கு ஆத்திரமா வருது. ராகவ், எதுக்காக இந்த விஷயத்துல எங்க அப்பா கிட்ட சொன்னீங்க? இல்ல நிலா, உங்களுக்கு ஒரு நல்லது செய்யணும்னு யோசிச்சேன். நீங்க மறுபடியும் ஏன் அந்த டிரைவர் சோழனோடயே திரியணும்? டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க எங்க போய் இருப்பீங்க, கஷ்டப்படுவீங்கல்ல, அதுக்காக தான் உங்க அப்பாவுக்கு கால் பண்ணி சொன்னேன். நிலா, எங்களுக்கு எந்த அப்செக்ஷனும் இல்ல. ராகவ் தம்பி ரொம்ப நல்லவரு, நீ வேணும்னா அவரையே கல்யாணம் பண்ணிக்க ஏன் அப்படின்னு மனோகரும் சொல்றாங்க. நிலா எதுவுமே பேசல. அப்படியே திரும்பி பார்த்தா சோழன் நின்னுகிட்டு இருக்காரு. ஐயோ, இந்த ராகவ் என்கிட்ட சவால் விட்டா மாதிரியே காய் நகர்த்த ஆரம்பிச்சிட்டானோ, நிலாவோட அப்பாவுக்கு போன் பண்ணி சொல்லி பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டானே, டிவோர்ஸ் ஆன உடனேயே நிலாவை கூட்டிட்டு போயிருவாங்களே அப்படின்னு சோழன் வருத்தப்பட்டு நிக்கிறாரு. ரெண்டு பேரும் ஜட்ஜு முன்னாடி போய் நிக்கிறாங்க. பின்னாடியே மனோகரு, ராகவு, தாசு எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. கண்டிப்பா சோழனுக்கும் நிலாவுக்கும் டிவோர்ஸ் ஆயிடும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. திரும்பி பாக்குற நிலாவுக்கு, ஐயோ சோழனை விட்டுட்டா கண்டிப்பா அப்பா தான் கூட வர சொல்லி கட்டாயப்படுத்துவாரு அப்படின்னு யோசிச்சுட்டு ஜட்ஜு முன்னாடியே நிலா சொல்லிடுறாங்க, எனக்கு டிவோர்ஸ்ல விருப்பம் இல்ல, நான் சோழனோட தான் சேர்ந்து வாழ ஆசைப்படுறேன் அப்படின்னு நிலா சொன்ன உடனேயே சோழன் அப்படியே ஆச்சரியத்தோட பின்னாடி திரும்பி பாக்குறாரு. யோ ராகவு தலைவா, உனக்கு தான் ஏன் நன்றி சொல்லணும்? என்னடா நிலாவோட அப்பாவையும் அண்ணனையும் கூட்டிட்டு வந்து என்னென்னமோ பிளான் பண்றானேன்னு யோசிச்சேன். ட்விஸ்ட் உனக்கே திருப்பி கொடுத்துட்டாங்க பாத்தியா, ரொம்ப தேங்க்ஸ்யா. நீ மட்டும் எதுவுமே செய்யாம இருந்தேன்னு வச்சுக்கோ, நிலா எனக்கு கிடைச்சிருக்க மாட்டான். நீ தான் பயங்கரமான வேலை செஞ்சு நிலாவை எனக்கு கிடைக்க உதவி பண்ணியிருக்கிற, ரொம்ப தேங்க்ஸ்யா அப்படின்னு சல்யூட் ஒன்னு கொடுத்துட்டு சோழன், ஆமா ஆமா நான் நிலா கூட சேர்ந்து வாழதான் ஆசைப்படுறேன் அப்படின்னு ஜட்ஜையா முன்னாடி சொல்லிடுறாங்க.